ஏஐ டெக்னாலஜி பத்தி நடிகை கீர்த்தி சுரேஷ் ரொம்ப கோபமா பேசி இருக்காங்க.
இந்த பல விஷயங்கள் மனசுல இருக்கும்.
கீர்த்தி சுரேஷ் என்ன சொல்லி இருக்காங்கன்னா, இப்ப ஒரு பெரிய பிரச்சனை அது ஏஐ. இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சதே நாம் தான். சோசியல் மீடியால நான் பார்க்கும்போது நான் இந்த டிரஸ் போட்டேனா அப்படின்னு நானே ஆச்சரியப்பட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி எல்லாம் போஸ்ட் கொடுக்கலையே அப்படி எல்லாம் நினைச்சு ரொம்ப ஷாக்கா ஆகி இருக்கேன். அந்த அளவுல ஏஐ டெக்னாலஜினால போட்டோஸ் வீடியோஸ் அவ்வளவு தத்ரூபமா இருக்கு. ஒரு படத்தோட பூஜையில் நான் தப்பான போஸ்ட் கொடுத்த மாதிரியான போட்டோவை பார்த்தேன். நான் அப்படி போஸ்ட் கொடுக்கல. இது எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. அவங்களுக்கு என்ன லாபம் என்று தெரியவில்லை. இது காயப்படுத்தும் விஷயமா இருக்கு. எனக்கு ரிலீஸ் பாக்குற பழக்கம் இருக்கு. எனக்கு என்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம், சில ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணுவேன் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு. ஆனா அவர் ஏஐன்னு கண்டுபிடித்து விடுவாரு. என்னால கண்டுபிடிக்க முடியாது. கமெண்ட்ஸ்ல பார்க்கும் போது தான் அது ஏஐ என்று எனக்கு தெரிய வருது. இது ரொம்ப எரிச்சல் ஊட்டும் விதமாக தான் இருக்கு. எதை நம்புறது எதை நம்ப வேண்டாம் அப்படின்னு புரியல. இதனாலே அந்த பக்கம் போறதே இல்ல. மோசமா கமெண்ட் பண்றவங்கள பார்த்து நீங்க சொல்றது என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு கீர்த்தி சுரேஷ் வாழுங்கள், எங்களையும் வாழ விடுங்கள் என்று தன் சொல்ல விரும்புகிறேன். கீர்த்தி சுரேஷ் பேசின இந்த விஷயம் சோசியல் மீடியால இப்ப வைரலாயிட்டு இருக்கு.